Hi friends, welcome to Hunger Free Foods. அடுப்பை பற்ற வைக்கிறோம், பாலை சூடு பண்ணுறோம். பக்கத்தில் இருக்கிற அடுப்பையும் பற்ற வைக்கிறோம். சுத்தமான ஏனத்தை எடுத்து வைக்கிறோம். ஒரு மூணு கப்பு தண்ணி எடுத்து ஊற்றுறோம். தண்ணி சூடாகட்டும். பக்கத்தில் இருக்க அடுப்பில் பால் நல்லா பொங்கிருச்சு. முட்டையை உடைச்சி போடுவோம். சூடான தண்ணியில் உடைச்சி போடுவோம். ரெண்டு முட்டையை போடுவோம். அடுப்பை பக்கத்தில் இருக்க அடுப்பை ஆஃப் பண்ணுறோம். பாலை கொதிக்கிற பாலை ஆஃப் பண்ணுறோம். முட்டை உடைச்சி போட்டால் நல்லா கிண்டி விடுறோம். தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். முட்டை தண்ணியில் வேகட்டும். இப்போ தண்ணி சூடாயிடுச்சு. கொதிக்கிற பக்குவத்தில் வந்த உடனே திரும்பவும் கிளறி விடுவோம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. கொதிக்கிற முட்டை தண்ணியில் நமக்கு தேவையான ஓட்ஸை போட்டு கிள கிண்ட ஆரம்பிச்சிடுவோம். விடாமல் கிண்டிக்கிட்டு இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். கிண்ட கிண்ட ஓட்ஸு திக்காக ஆரம்பிச்சிடும். தேவையான உப்பு போட்டுங்க. திரும்ப கிளறிட்டு இறங்க. ஓட்ஸு முட்டை எல்லாமே நல்லா வெந்துருச்சு. எந்த திக்னஸ் உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கிளறிட்டு இருங்க. இப்போ நல்ல திக்னஸ் வந்துருச்சு. உங்களுக்கு தேவையான பால் வேணால் ஊற்றிக்கலாம் தேவைப்பட்டா, இல்லைன்னா நீங்கள் அப்படியே சாப்பிட்றலாம், உங்கள் விருப்பம். இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.